சொல்லுவாங்க. அந்த தண்ணி பச தண்ணியா இருந்தா நம்ம தப்பிச்சோம், சுத்த தண்ணியா இருந்தா நம்ம நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கணும். இது ஏன் நான் சொல்றேன்னா, பிரியமானவர்களே, நம்ம தோற்று போவதே இங்கதான். ஏன்னா அவமானத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் நாம் நினைத்து பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். ஏன் அவமானத்தை நினைச்சு பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்துல தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதானே அந்த அற்புதமான அந்த வாழ்க்கைக்காக நாம் தேவனுக்கு நன்றி சொல்லாதபடி எனக்கு என்ன பண்றாரு, இந்த சகோதரர் இப்படி பண்றாரு, என்னுடைய உறவினர்கள் இப்படி பண்றாங்க, என் வேலை ஸ்தலத்துல எனக்கு இப்படிப்பட்டதான ஒரு விஷயத்தை பண்றாங்க, என்னுடைய சபை மக்கள் இப்படி பண்ணிட்டாங்க. யாருன்னா ஒருத்தர் பிரசங்கம் பண்ணலான்னு ஒரு புது சகோதரரை கூப்பிட்டா அவரு என்ன பண்ணுவாரு, நம்மளை மனங்கடிச்சிருவார், நம்மளை அவமானம் பண்ணுவார். என்ன பண்ணுவாரு, பிரதர் எல்லாம் நல்லது தான் பிரதர், நீ என்ன பண்ணீங்க, சின்ன இந்த திருவிருந்தில் என்ன பண்ணோம்னா ஃபுல்லாக கிளாஸ் வச்சு ஒரே ஒரே பாத்திரத்தில் தான் கொடுக்குறோம் பிரதர், நீங்கள் என்ன செப்பரேட் கிளாஸில் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய ஊழியத்தையே கவுத்து போட்டு போடுவார். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பிரதர் சொன்னார், அவருடைய கஷ்டத்தெல்லாம் சொன்னார், எப்படி எப்படியா ஊழியம் செஞ்சாரு, எங்கே போனாரு எங்கே போனாரு, தொண்ணு அது எல்லாத்தையும் சொல்லிட்டார். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஊழியத்தை செய்யும் பொழுது, தேவனுக்காக பணி, தேவனுக்காக அந்த வேலையை நாம் செய்யும் பொழுது என்ன பண்ணுவோம், சிம்பிளா சொல்றாங்க, அவர் என்னப்பா ஏதோ வருமானம் வந்து சொந்தக்கார வச்சு ஊழியத்தை நடத்துறாரு, இதுல என்ன பெரிய விஷயம், நல்லா பண்ணுவீங்க. இந்த சொந்தக்காரங்களை வச்சு ஊழியத்தை நடத்துறது தான் மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயம், அது சாதாரண விஷயமே கிடையாது. அப்ப முதலாவது நம்ம என்ன பண்றோம்னா, இந்த அவமானத்தெல்லாம் நம்ம நினைத்து பார்க்க கூடாது. இந்த உலகத்துல வாழும்போது எவ்வளோ அவமானங்களை கடந்து வருகிறவர்களாய் இருக்கிறோம். அப்போ ஊழியக்காரர்களாக இருக்கிறவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அத அவமானத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைத்து பார்க்காதில் இருந்தாலே நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை வெற்றிகளை தேவன் என்ன பண்ணுவாரு, கொடுப்பார். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக ஒரு குடும்பத்தை போய் சந்தித்து கொண்டே வருகிறோம். பத்து வருடம் போவோம், ஜெபம் வரும், போவோம் ஜெபம் பண்ணுவோம், சுவிசேஷம் சொல்லுவோம், செய்தி அறிவிப்போம் வரும். ஒரு நாள் என்ன சொன்னாங்கன்னா, ஐயா நீங்க எது சும்மா வந்து நிற்கிறீங்க, நீங்க வராம தான் நின்றுடுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ இது என்ன விஷயம்னா, நம்மளுக்கு தெரியுது நம்ம என்ன பண்ண போறோம்னு, ஆனா அவங்களுக்கு தெரியல நம்ம ஏன் போற வரோம்னு. இது ஒரு அவமானம். அப்போ ஊழியக்காரர்களுக்கு அவமானம் இருக்கும். இந்த உலகத்துல நாம் ஊழியத்தை செய்யும் பொழுதும் நம்ம தன்னுடைய குடும்பத்திற்காக நாம் பிழைப்பை தேடுகளாக உலக பணியை செய்யும் பொழுதும் மிக மிக பெரிய அவமானங்களை நாம் சந்திக்க நேரிட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நிறைய சூழ்நிலையில நம்ம ஒன்றை நாம் மறந்து விடுகிறவர்களாக இருக்கிறோம், கிறிஸ்துவானவரை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அப்போ அவமானத்தை நாம் சகிக்கிறவர்களாக இருந்தால், அவமானத்தை நாம் அதை பெருசா நினைக்காம இருந்தா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, அந்த அவமானத்தை காட்டிலும் தேவன் நமக்கு கொடுக்கிறதான அந்த சந்தோஷத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்ம யாருக்காக அவமானப்படுறோம், எதுக்காக அவமானப்படுறோம் என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இது பெருசா தெரியாது. அப்போ இந்த அவமானம் என்பது